எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம காந்தளூர் தான் பார்க்க இருக்கோம் முழுமையாக. என்னங்க இது, எப்போ பார்த்தாலும் ஊட்டி போயாச்சு, கொடைக்கானல் போயாச்சு, வால்பாறை போயாச்சு, மூணாறு போயாச்சு, எல்லாமே போயாச்சுங்க. புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸ் இந்த காந்தலூராக இருக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஊரோட பேரே மினி காஷ்மீர் அப்படின்னு சொல்கிறாங்க. கேரளாவில் இருக்குது. எங்கே பார்த்தீங்கனாலும் மலைங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே மிஸ்ட்டுங்க. கிளைமேட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஊட்டிலாம் ரொம்ப குளிருது இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப மிதமான கிளைமேட்டுங்க. மழை பேஞ்சிட்டே இருக்குங்க. திரும்புகிற பக்கம்லாம் வாட்டர் ஃபால்ஸுங்க. அவ்வளோ அருமையாக கண்ணுக்கு பச்சை பசல்னு செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஊரை வந்து ட்ரை பண்ணலாங்க. இது எங்கேருந்து போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணார் போகிற வழியில் மறையூர்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா நேராக ஒரு இருபது கிலோமீட்டரில் இந்த காந்தளூர் வருது. அது போகிற வழியே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மலைகள், பெரிய பெரிய ஃபால்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழி ஃபுல்லாகவே செம்ம அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த காந்தலூருக்கு போங்க. இதில் ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போகிறோம், ஒரு ரெசார்ட்டோ ஹோட்டல்லையோ ரூம் புக் பண்ணிடுறோம். நம்ம காரை கொண்டு போய் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற ஜீப்பில் தான் நம்ம சஃபாரி போய் ஆகணும். நம்மளுடைய செல்ஃப் டிரைவிங்கில் நம்மளுடைய கார் எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னீங்கன்னா நிச்சயமாக அது ரொம்ப சேஃபே கிடையாது. ஏன்னா ரோடு எல்லாமே ஆஃப் ரோடு தான், எல்லாமே மோசமான ரோடாக இருக்கும். நம்ம ஜீப்பில் உட்காந்துட்டு அந்த குலுங்கி கிலுங்கி அப்படியே அப்படி ஓட்டிகிட்டு போகிறாங்க, செம்ம ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் இங்கே போகணும். நம்ம காரை கொண்டு போய் என்றைக்கு போகிறோமோ அன்றைக்கி பார்க் பண்ணிவிட்டு என்றைக்கு அங்கேருந்து கிளம்புறோமோ அப்போ கிளம்பி வரணும். நாங்கள் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்பில் தான் நாங்கள் சஃபாரி போனோம். ஒரு ஜீப்புக்கு வந்து நாலாயிரத்தி இரநூறுவா சார்ஜ் பண்ணாங்க. ஏழு பேர் அதில் உட்காந்துக்கலாம். அப்போ ஒரு ஆளுக்கு வந்து அறநூறுபா கணக்கு வருது. காலையில் ஒம்பது மணிக்கு ஜீப் வந்துருச்சு நம்மளுடைய ரெசார்ட்டுக்கு. மா சாயந்தரம் நாலரை மணிக்கு நம்மளை கொண்டு வந்து கரெக்டாக திருப்பி ரெசார்ட்டில் விட்டுறாங்க. அதுக்கு மேலே நம்ம இன்னும் போகணும், எங்களுக்கு அஞ்சரை மணி ஆகுது அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் நாலரை மணிக்குள்ளேயே நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம ஒவ்வொரு இடத்தையும் அவங்க கொண்டு போய் கா ஜீப்பை நிப்பாட்டணும்னு நம்ம போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வரணும். ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் கூட போட்டுக்கோங்களேன், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். அது போகிற வழி எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த காந்தலூரை வந்து ரொம்ப ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு தடவை நல்லா. இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ மோசமாக இருக்குது. இதில் நம்ம செல்ஃபாக எப்படி ட்ரைவ் பண்ணுறது? அது ஜீப் வந்து ஒரு ஜீப் போகும்போது இன்னொரு ஜீப் வருது, அவங்க கரெக்டாக பழக்கம் இருக்கிறதுனால ஒதுக்கி நிப்பாட்டிலாம் வந்துடுறாங்க. இப்போ எங்களை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஜீப்பில் ஏறினோன்னா ஒரு ஏழு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த ஏழு இடமும் நான் இந்த வீடியோவில் என்னென்ன இடம்னு காட்டுறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோவிலேயே பாருங்கள், அதுவே சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு இடத்தையும் ஒரு ஒரு நிமிஷம் தான் நான் காட்டியிருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த வீ இந்த இடத்த எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம KARUPS சேனலையே ஒவ்வொரு இடத்தையும் ஃபுல் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம ஜீப்பில் ஏறுவோம். ஏறி நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஒவ்வொரு இடத்துக்காக போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஜீப் எந்த இடத்துக்கு போக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப்பில் ஏறினோன்னே நேராக என்ன பண்ணுறாங்க, ஃப்ரூட் கார்டன், ஃப்ரூட் ஃபார்ம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே ஆப்பிள் மரங்கள் இருக்குது, மற்றபடி நிறையா மரங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் போகுது. வாங்க அந்த இடத்துக்கு போகலாம். இதுதாங்க அந்த ஃப்ரூட் கார்டன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மரம்லாம் இருக்குது. நம்ம காந்தலூர் வந்து ஆப்பிளுக்கு ஃபேமஸ்ஸு. ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு இருபது ரூபா டிக்கெட்டு. என்ன அப்படின்னா கீழேயே பழம்லாம் விழுந்து கிடக்கு. ஆனால் எதையுமே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஃபுல்லாக வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம கூடவே ஒருத்தர் நடந்து வர்றாங்க. அவங்க வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வர்றாங்க. இது என்ன பழம், இது என்ன பழம், இது என்ன மரம், இது என்ன மரம், இது என்ன பூ அப்படின்னு சொல்லி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வர்றாங்க. இது பாருங்கள் பேரிக்காய், ஆப்பிள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த பாருங்கள் ஆப்பிள்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி தொங்கிட்டு இருந்துச்சு. இதுக்குள்ளே போய் நம்ம ஃபுல்லாக நடந்து போயிட்டு வரணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். இருபது ரூபா டிக்கெட்டு. இது ஃபஸ்ட்டு பிளேஸ். இப்போ நம்மளை அடுத்ததாக அவங்க கூட்டிகிட்டு போன இடம் என்ன ஜீப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சாண்டில் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. சந்தன மரக்காடு இது. இங்கே கண்ணுக்கு தெரிகிற எல்லாமே சந்தன மரங்க. நம்ம எதில் தொட்டாலும் எல்லாமே சந்தன மரம் மட்டும்தான். இதிலே வந்து அந்த லைசன்ஸ் நம்பர்லாம் ஒட்டி வச்சுருக்கிறாங்க. இது வந்து போகிற வழியில் நம்மளை நிப்பாட்டினாங்க. இங்கே ஒருத்தர் வந்து ஏதோ பாப்கார்னோ என்னமோ விற்றுட்டு இருந்தார். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு சும்மா அந்த சந்தன மரத்தெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு. இந்த காடு வந்து ரொம்ப நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. ரொம்ப அமைதியாக. நாங்கள் போன சீசன் வந்து கொஞ்சம் ஆஃப் சீசனுங்கிறதுனால டூரிஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. இது வாங்க, இதுதாங்க சந்தன மரம் பாருங்கள். நம்மளை எல்லா இடத்துலையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஜீப் கார் அப்படியே ஒரு ஓரமாக நின்றுட்டு அவர் பாட்டுக்கு சொல்லிவிட்டு அவர் வெயிட் பண்ணுறாரு. நம்ம எப்படியே சுற்றி பார்க்க வேண்டியதான். இது முடிச்சுட்டு அடுத்து நம்ம போன இடம் பார்த்திங்கன்னா முருகுமலை. அடேங்கப்பா, இது பயங்கரங்க. இந்த ஜீப்பில் ஏறி ஜீப்பை வந்து நட்ட குத்தலாக மலை உச்சியில் ஏற்றுறாங்க. அப்படியே உள்ளெல்லாம் எல்லாருக்கும் பயம் கிளம்பிடுது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிடுகிடு பள்ளம், இந்த சைடும் பயங்கர பள்ளம். அப்படியே குலுக்கி கிலுக்கி அப்படியே அந்த ஜீப்பை மேலே ஏற்றுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ பயமாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எப்படி மலை உச்சியில் அந்த ஜீப்பை ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீப்பில் மேலே ஏறி இறங்குறது தான் இந்த இடத்துல தெரியலிங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மேலே ஒன்றும் கிடையாது. ஒரு பாறை இருக்குது. இந்த பாருங்கள் ஒரு பாறை இருக்குது. இங்கே குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அந்த குடு வீடு வீடு மாதிரியாக தெரியுது பார்த்தீங்களா, குள்ள மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதை போய் பார்க்கலாம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மலைங்க, சுற்றிலும் மலை தான். கண்ணுக்கு தெரிகிற இடம் ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த இடத்துக்கு போனது. இங்கே பார்த்தீங்களா இதில் இறங்குறது பாருங்கள், இறங்குறதே இவ்வளோ கஷ்டமாக இறங்குது ஜீப்பு. ஏறுறப்ப எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ரொம்ப உள்ளே இருந்தவங்களுக்கெல்லாம் பயமாகி போச்சு. அப்புறம் இது முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணாங்கன்னா இறைச்சிப்பாறை வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நம்ம எவ்வளோ இடத்துல வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சிருப்போம், மேலேருந்து தண்ணி தம்ம தம்ம தம்மன்னு ஊற்றும். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. ஷவர் ஆன் பண்ணி விட்ட மாதிரி ஊற்றுது. அப்படியே எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மழையில் குளித்தோம்னா எப்படி இருக்கும், அவ்வளோ சூப்பருங்க. நீங்கள் அதை ஃபீலே பண்ணியிருக்க மாட்டீங்க வேறு எங்கேயுமே. இங்கே பாருங்கள் எப்படி கொட்டுது பார்த்தீங்களா தண்ணி. அப்படியே மழை பெய்கிற மாதிரி அப்படியே போய் உட்கார்ந்தோம்னா எந்திரிக்கவே மனசு வரலைங்க. அவ்வளோ தண்ணி க்ளீனாக சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம பார்த்த உடனே திரு திரு திருன்னு ஓடக்கூடாது. பொதுவாகவே எந்த ஃபால்ஸுக்குமே உடனே ஓடக்கூடாது நம்ம, ஏன்னா ரொம்ப வழுக்கும் பாறையெல்லாம் பாறையெல்லாம் கண்ணா பின்னான்னு வேறு இருக்கும். நம்ம போகாமல் ரொம்ப நிதானமாக போய் நமக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்தோம்னா குளிச்சிக்கிட்டே இருக்கலாங்க ஆசை தீரா. கண்டிப்பாக இதோட ஃபுல் வீடியோவை வந்து நீங்கள் நம்ம கருப்ஸ் சேனலில் பாருங்கள். அதுக்கடுத்து நம்மளை கூட்டிகிட்டு போன இடம் என்ன பார்த்தீங்கன்னா அணைக்கொட்டப்பாரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருபது ரூபா டிக்கெட்டு, யாருமே வரல. நாங்கள் கரெக்டாக இந்த இடத்துக்கு போனப்போ சரியான மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருந்துச்சு. நான் மட்டும்தான் நடந்து போனேன். இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த குள்ள மனிதர்கள்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களாம், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அவங்கெல்லாம் கட்டி வச்ச அந்த குட்டி குட்டி வீடுகள் மாதிரியெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம உள்ளே வந்து நடந்து போனோம். இருபது ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு இங்கே போய் நின்னீங்கன்னா ஒரு வியூ, சுற்றிலும் மலை தெரியுது, அந்த வியூ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த குட்டி குட்டி வீடுகள் இங்கே இருக்குது. வேறு யாருமே நடந்து வரல. மழை பெஞ்சாலும் சரி நம்ம சேனலுக்காகன்ட்டு நான் மட்டும் ஓடி போய் இந்த வீடியோவை எடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். அங்கே வந்து ஒரு கிறிஸ்டின் சிலுவை ஒன்று இருக்குது, இயேசு சிலுவை ஒன்று இருக்குது, ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லோரும் ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக போகிறதுக்கு நல்ல இடம் தான். அதை விட்டுட்டு அதற்கு அடுத்து நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபால்ஸ், நார்மலாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சான். பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிறப்பன்னு பார்த்து ஜீப்பு உள்ளே போகாத நடந்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே நடந்து போனோம். நார்மலாக ஊற்றிக்கிட்டு இருந்த ஃபால்ஸு திடீர்னு மழை கொட்டின உடனே தண்ணி ஆறு பறித்து காட்டாறு வெள்ளமாகி போச்சு. இங்கே பாருங்கள் எப்படி கொட்டுது. இது பார்த்ததே இல்லை. எனக்கு இந்த இடத்த விட்டு வரவே மனசு இல்லைங்க. அவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே இருந்தேன். அப்படியே அப்படி ஆறு பறித்து கொட்டுச்சு. இதோட ஃபுல் வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக நம்ம கருப்ஸ் சேனலில் போய் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட அந்த இடத்துல நின்றுக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த தண்ணி வந்து அப்படி கொட்டுச்சுங்க. ரொம்ப அங்கே பாருங்கள் தெரியுது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே போயிட்டு பார்த்துட்டு இதுலலாம் வந்து ஜீப்பு வந்து ஓட்டிகிட்டு வருவாங்களாம். மழை பெஞ்சதுனால ஜீப்பு வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் நடந்தே போயிட்டு நடந்தே வந்தோம். நல்லா இருந்துச்சு. இதற்கு அடுத்து வந்து பிரம்ம ரந்திரம் வியூ பாயிண்ட்ஸ் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அது ஏதோ ஒரு மோகன்லால் படம் போல், அது இந்த இடத்துல வச்சு ஷூட்டிங் எடுத்ததுனால அது வந்து இந்த இடத்துல ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இது வந்து மர வீடு, கீழேருந்து நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நல்லா ஹைட்டான மரத்தில் உச்சியில் இந்த மாதிரி ஒரு பால்கனி மாதிரி கட்டியிருக்காங்க. நம்ம கீழேருந்து அப்படியே நடந்து போகணும். இதில் ஏறுறது கொஞ்சம் சிரமம் தான். வழுக்கு பொறுமையாக நிதானமாக ஏறி வரணும். ஏறுறது கூட ஏறிடலாம், இறங்குறது வந்து ரொம்ப கஷ்டம். அதில் எல்லோரும் கத்திக்கிட்டு பயந்துக்கிட்டு அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிட்டு தான் இறங்குனாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? காஷ்மீர்லாம் என்னங்க, அப்படியே பச்சை பசேல்னு அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க இடம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபைனலாக நம்மளை கூட்டிகிட்டு வந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரும்புலேருந்து சர்க்கரை எடுக்கிற இடம். இந்த இடத்துல ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. கரும்பில் சர்க்கரை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதை பார்த்து முடிச்சுட்டு நம்மளை கொண்டு வந்து ரூமில் விட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே சூப்பராக சுற்றி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கெல்லாம் நம்ம சர்க்கரை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலான மளிகை கடையில் ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். இது ரொம்ப விலை காஸ்ட்லியாக தான் சொல்கிறாங்க. அதனால் சும்மா போய் பார்த்துட்டு அவங்க அந்த கரும்புலேருந்து காய்ச்சறதை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து சேரலாம். நிச்சயமாக எல்லாரும் ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை, மூணாறு எல்லாம் நாங்கள் பார்த்துட்டோங்கன்னு சொல்கிறவங்க நிச்சயம் ஒரு டைம் காந்தளூர் போங்க. காரை பார்க் பண்ணுங்கள், ஜீப் சஃபாரி எடுங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தங்குங்க. எல்லா இடத்தையும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.